அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை தீபாவளி பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பண்டிகை நாட்கள் அப்ப பல்வேறு புதிய பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் அவ்வப்போது ரேஷன் கடைகளில் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஐந்து பொருட்கள் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இந்தியாவின் முதன்மை பண்டிகையாக ஒன்றாக தீபாவளி பண்டிகை உள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாடு முழுவதும் வருகிற இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். இந்த தீபாவளி தொகுப்பில் மொத்தம் ஐந்து பொருட்கள் இருக்கும். அதாவது இரண்டு கிலோ சர்க்கரை, இரண்டு லிட்டர் சமையல் எண்ணெய், ஒரு கிலோ கடலை பருப்பு, ஐநூறு கிராம் ரவா, ஐநூறு கிராம் மைதா உள்ளிட்ட பொருட்கள் தீபாவளி பரிசு தொகுப்பில் வழங்கப்படும் என தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இந்த பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த தீபாவளி தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது மாநில அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக புதுச்சேரி மாநில மக்கள் மகிழ்ச்சி அடைந்ததாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதுச்சேரி மாநிலங்கள்ல ஐந்து பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாட உள்ளதன் காரணமாக இந்த தீபாவளி பரிசு தொகுப்பு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டதாக புதுச்சேரி மாநில அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டில் இந்த தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. கூடிய விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தம் தமிழ்நாடு அரசு வந்து தற்போது தீபாவளி பரிசு தொகுப்பாக குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இன்னும் என்ன புதிய அறிவிப்பு வெளியிடப்படும் என காத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.